Hi friends, welcome back to our Rainbow Class channels. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடர்கதையின் மூன்றாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். கோவிலுக்கு நடந்துதான் சென்றனர் மகிழனும் பிரகாவும். போகும் வழியெல்லாம் மரியாதை நிமித்தமாக யாராவது வணக்கம் வைத்துவிட்டு செல்ல இவனும் கம்பீரத்துடன் பதில் வணக்கத்தை தெரிவிக்க கோழி குஞ்சு போல அவன் பின்னே சென்றாள் பிரகா. சட்டென்று திரும்பியவன் அவள் கையை பிடித்து தன்னருகில் நிறுத்தி, இது என்ன பழக்கம் பின்னால் வர்றது? இனிமே எப்போதும் என்னோடு வரும்போது சேர்ந்துதான் வரணும், சரியா என்று மெல்லிய குரலில் கூறிவிட்டு கையை விலக்கிவிட்டான். இல்ல, நீங்க எங்க வேக வேகமா நடக்கிறீங்க, எனக்கு சிரமமா இருக்கு என்றாள் தயக்கத்துடன். மெதுவா போங்கன்னு சொல்லணும் பிரகா என்றபடி அவளுக்கு ஈடு கொடுத்து நடக்க அவனை பார்த்தபடியே நடந்தாள் பிரகல்யா. ரோட்டை பார்த்து நடக்கல, விழுந்து வாரிடுவ என்று மெல்லிய குரலில் சொல்ல அவள் சட்டென பார்வையை மாற்றவும் வெளியே தெரியாத புன்னகை அவனிடத்தில். சிறிது தூர நடை பயணத்திலேயே கோவில் வந்து விட்டது. இது என் அப்பாவோட குலதெய்வ கோயில். கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் இங்கே வரணும்னு என் அப்பத்தா சொல்லியிருந்தாங்க, அதனால்தான் வந்தேன் என்று அவளோடு உள்ளே நுழையும் போதே, ஐயா தேங்காய் பழம் வாங்கிட்டு போங்க என அர்ச்சனை தட்டை ஒரு பெண்மணி நீட்டவும் சட்டென்று கை நீண்டு விட்டது பிரகல்யாவிற்கு. அதை பார்த்தவன் வாங்கு என்று ஜாடை காட்டினான். இல்ல என்று தயங்கியவனை பார்த்து புன்னகைத்தவன் வாங்கிக்கம்மா என்றான் தன்மையாக. அர்ச்சனை தட்டை வாங்கி கொண்டவள் கோவிலுக்குள் அவனோடு நுழைந்தாள். எப்போதும் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும் பிரகா, செய்ய ஆரம்பிச்சுட்டா தயங்கக்கூடாது, புரியுதா? கை நீட்டிட்ட அப்புறம் ஏன் தயக்கம் காட்டி நிற்கிற என்று கூறியபடியே நடந்தான். எங்கேயும் தயங்கி நிற்கவில்லை அவன். அப்பா, எல்லாம் தெரியுது இவருக்கு என எண்ணியபடி சன்னிதானத்தில் இருவரும் தம்பதி சமேதரமாக நின்றனர். மகிழவேல் ராஜா சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் என்று ஐயர் அவன் முகம் பார்க்கவும், பிரகல்யவதனி மகர ராசி உத்திராட நட்சத்திரம் என்று அவன் கூறவும் விழிவிரித்து பார்த்தாள். சாமி எதிரில் இருக்கார் பிரகா, அங்கே பார்த்து கும்பிடு என்றான் அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில். இருவரும் சாமி கும்பிட்டு வெளியே வந்ததும், என்னோட பேர் எனக்கு மறந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு என்றாள் சத்தம் இல்லாமல். இனி எல்லாத்தையும் நினைவுபடுத்திடலாம், நினைவுகளை மறக்காம இருக்க கத்துக்க பிரகா என்றான் சாதாரணமாக. ஆனால் அதை அவளால் தான் இயல்பாக எடுத்துக்கொள்ள இயலவில்லை. கோவிலை சுற்றி வரவும் மகேந்திரன் குடும்பத்தினர் அங்கே வரவும் சரியாக இருந்தது. தம்பி வந்து ரொம்ப நேரம் ஆகிடுச்சா? பதில் வராது என்று தெரிந்தும் கேட்டார் மகிழனின் அன்னை சுமித்ரா.
தருணி பிரகல்யாவை துளைக்கும் பார்வை பார்த்து நிற்க அவள் தயங்கியபடி பேச செல்லவும், நாங்க சாமி கும்பிட்டாச்சு என்றான் மகிழன். சரிப்பா, நாங்க போயிட்டு வந்துடுறோம், நீங்க இருங்க என்று மகேந்திரனின் தந்தை முந்திக் கொண்டு கூறியவர் தன் மகனையும் மருமகளையும் உள்ளே அனுப்பி வைத்து விட்டார். வீட்டில் அத்தனை முறை தருணியிடம் பிரகல்யாவிடம் அனாவசியமாக பேசக்கூடாது என்று எச்சரித்திருக்க அதையும் மீறி தருணி பிரகல்யாவை பார்த்தது அவருக்கு உவப்பாக இல்லை. என்ன இந்த பொண்ணு நம்ம அத்தனை தூரம் சொல்லியும் இவ்வளவு கோபமாக பார்க்குது என்ற அதிருப்தி அவரிடத்தில். அதற்குள் தருணியின் பெரியம்மா சும்மா இராமல், ஹேய் கிங்கரா தனியா எனும்போதே மகிழன் ஒரு பார்வை பார்த்தான். பின்னர் முகத்தை இயல்பாக்கி கொண்டு மனைவியோடு நடக்க அவரோ, நான் கூப்பிடுறேன், என்ன திமிரா போறா பாருங்க, புதுசா வந்த பவுசு கண்ணை மறக்குது. ஆனா சம்மந்தி, எங்க தருணி எவ்வளவு நல்ல பொண்ணு தெரியுமா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவ என்று சத்தமாக சொல்ல பிரகல்யா தயக்கமாக, எங்க பெரியம்மா கூப்பிட்டாங்க என்றாள் உள்ளே போன குரலில். அப்படியா, கூப்பிட்டாங்களா? யாரு உங்க பெரியம்மா? அதோ அவங்க என்று வெள்ளந்தியாக கை காட்ட, அவங்க ஏதோ கிங்கரான்னு சொன்னாங்க பிரகா, உன் பேரு பிரகல்யா ரைட் என்றான் முகத்தை இயல்பாக வைத்துக்கொண்டு. ஆனா எங்க வீட்டில் அப்படிதான் எல்லாரும் கூப்பிடுவாங்க என்றபடி அவன் காட்டிய இடத்தில் அமர்ந்தாள். எப்படி யமனோட உதவியாளர்னா என்றான் இன்னமுமே அதே முகப்பாவனையுடன். என்ன என்று திடுக்கிட்டவளிடம், கிங்கரர்கள் நான் யமனுக்கு உதவியாளர்கள். ஒரு உயிரை யமன் எடுத்தா அதை யமலோகத்திற்கு அழைச்சிட்டு வர்றது கிங்கரர்கள் வேலை, புரியுதா என்றான். இல்ல, அது வந்து பிரகல்யாவிற்கு சுயமரியாதை எப்போதும் இருக்கணும். நீ முன்ன எப்படியோ, ஆனா மகிழனின் மனைவிக்கு சுயமரியாதை அதிகமாகவே இருக்கணும் என்றான் அழுத்தமாக. என்னாச்சு? ஈசி பிரகா, எழுந்திரு, வீட்டுக்கு கிளம்பலாம் என்று அவன் எழுந்து கொள்ளவும் சுமித்ரா மூச்சிறைக்க ஓடி வந்தார். தம்பி, விருந்து ஊருக்கு விருந்து வைக்க ஏற்பாடு பண்ணிட்டேன், நாளைக்கு விருந்து. ரத்தின சுருக்கமாக முடித்து கொள்ள அவர் அமைதியாக தலையசைத்து நின்றார். ஏன் சம்மந்தி, அவர் உங்க பையன்தானே என்று தருணியின் பெரியம்மா கேட்டு வைக்க, சம்மந்தி அம்மா, என் குடும்ப விஷயத்தில் நீங்க தலையிடுறது அவ்வளவு சரி வராது, உங்க பொண்ணு சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா மட்டும் பேசுங்க என்றார். கிங்கரா எங்க வீட்டு பொண்ணுதான் எங்க கேட்கணும்னு நினைச்ச, அது என்ன பேரு கிங்கரா என மூக்கை விடைத்தபடி கேட்க, நாம இவங்களை ஏதாவது சொல்லலாம்னு பார்த்தா இவங்க நம்ம கிட்டேயே திரும்புறாங்க என்று எண்ணியபடி, அது அது அவளோட செல்ல பேரு என்றார் தடுமாறி. அப்படியா? நம்பாமல் பார்த்தா சுமித்ரா. சின்னதுல இருந்து அப்படியே செல்லமா கூப்பிட்டே பழகிடுச்சு என்று சொல்லி வைக்க, செல்லமாவா?
மகிழனின் குரல் கேட்டதில் திடுக்கிட்டு திரும்ப அவன் இறுகிய முகத்துடன் நின்றிருந்தான். அவளுடைய பேர் பிரகல்யா என அழுத்தி கூறியவன், இனிமேல் இந்த பெயரை சொல்லி கூப்பிட்டா போதும், இல்ல முடியாதுன்னா என் மனைவியை நீங்க கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை என்றார். நான் நான் சொல்லி புரிய வைக்கிறேன் தம்பி, நீங்க நீங்க போங்க. சுமித்ரா தடதடக்கும் நெஞ்சை கட்டுப்படுத்தியபடி பேசினார். சொல்லி வைங்க என்றவன் பிரகல்யாவின் பெரியம்மாவை எரிக்கும் பார்வை பார்த்து சென்றான். அந்த அழுத்தமான பார்வை எல்லாம் அங்கு மட்டும்தான். பிரகல்யாவை கண்டதுமே முகம் கனிந்து விட்டது அவனுக்கு. என்ன உங்க அண்ணன் பெரிய விஐபியா? நம்ம கூட இருந்து எல்லாம் சாமி கும்பிட மாட்டாரா? தருணி வாய் துடுக்காக கேட்டு வைக்க மகேந்திரன் அதட்டலாக, அவரை பற்றி அனாவசியமாக பேசக்கூடாது தருணி, அம்மா அப்பாவுக்கு பிடிக்காது, இதுவே கடைசியாக இருக்கட்டும் என்றான். ரொம்ப ஓவராதான் பில்டப் கொடுக்கறாங்க அப்பா என்று முனகியபடி அவனோடு செல்ல அவளது பெற்றோரும் அங்கே வந்து விட்டனர். அவர்களை வரவேற்று உபசரிக்க குடும்பமாக தரிசனம் முடித்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பினர். அனைவரும் மகேந்திரன் வீட்டில் குழுமியிருக்க தருணியின் தந்தை சிவபாலன் தான் பேச்சை துவங்கினார். பிரகா எங்க வீட்டுல இருந்த பொண்ணு, அவசரமா கல்யாணம் முடிஞ்சாலும் அவளுக்கும் விருந்து தரதுதான் முறை. அந்த தம்பி வருவார் தானே, நாங்க அழைக்கவா என கேட்க மகிழன், அடுத்தவங்க வீட்டுக்கு இதுவரை போனதில்லை, நாளைக்கு பெரிய வீட்டு விருந்து இருக்கு, அங்கே வச்சு நாங்க பேசிட்டு உங்களுக்கு முடிவை சொல்றோம், தம்பி மறுத்துட்டா கட்டாயப்படுத்தாதீங்க என்று கூறிவிட்டார் சுமித்ரா. என்னவோ உங்க வீட்டுல எல்லாரும் அவருக்கு ஓவர் பில்டப் தான் தர்றீங்க என்று அழுத்து கொண்டாள் தருணி. தருணி பிளீஸ், இது போல பேசாத, எங்க அம்மாவுக்கு பிடிக்காது அழுத்தமாக மகேந்திரன் கூறியதில் மனம் சுணங்கி போனாள் தருணி. தொட்டதற்கெல்லாம் பிரகாவை அழைத்து வேலை சொல்லி நிர்வகித்து பழகியவர்களுக்கு இப்போது அவளிடம் பேச வேண்டும் என்றாலே மகிழனின் அனுமதி வே வாங்க வேண்டும் என்ற விதிமுறை எரிச்சலை உண்டு செய்தது. பிரகாவை மற்றவர்கள் போல் வேலை ஏவாமல் தருணி இருந்தாலும் அவளுள் ஒரு எண்ணம் அவள் தனக்கு கீழேதான் என்று இருந்து கொண்டிருந்தது. இப்போது அவள் சேவகி என்ற பிம்பம் உடைந்து ஊரே மதிக்கும் ஒருவனின் மனைவி என்பதை அவள் மனம் ஏற்க மறுத்தது. என்ன பெரிய மகாராணியா, இல்லை அவன்தான் பேரரசனா, இத்தனை பயம் கொள்ளுகிறார்கள் என கடுப்பாய் வந்தது அவளுக்கு. தன் வீட்டில் ஒரு வேளை உணவிற்காக சேவகம் செய்தவளுக்கு இவ்வளவு பெரிய மதிப்பு மரியாதையா என தோன்றியது. இங்கே பிரகாவிற்கு எண்ணமெல்லாம் வேறாக இருந்தது. தன்னை அழைத்தும் நிற்காமல் வந்ததற்கு ஏதேனும் பேசுவார்களோ, தலைக்கணம் திமிர் என்றெல்லாம் அல்லவா ஏசுவார்கள், இவர் ஏன் இப்படி செஞ்சாரு என எண்ணாமல் இருக்க முடியவில்லை. ஏற்கனவே சும்மா இருக்கும் போதே ஏதாவது சொல்லி திட்டத்தான் செய்வார்கள், இப்போது இன்னும் அதிகமாகுமே என தோன்றியதே தவிர தன்னை காத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதே தோன்றவில்லை அவளுக்கு.
மிக்சர்ஸ் மகிழன், நீங்க யோசிச்சு முடிச்சுட்டா நான் கொஞ்சம் பேசலாமா என்று குரலில் சுயம் வந்தவள் எதிரே அமர்ந்திருந்த மகிழனை கண்டு திரு திருவென்று விழித்தாள். ஏய், என்ன இப்படி பேந்த பேந்த முழிக்கிற ஸ்கூல் கோயிங் என இன்னும் அதிகமாக சிரிக்க, இல்ல பெரியம்மா கூப்பிட்டதுக்கு பதில் சொல்லாம வந்துட்டேன், அவங்க எனக்கு திமிர்னு திட்டுவாங்களே என்று வெள்ளந்தியாக பதிலளிக்க மகிழனின் முகம் இறுகி போனது. சோ என்ன சொல்ல வர? உன்னை எப்படி கூப்பிட்டாலும் நான் கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வரியா? அழுத்தமாக வந்து விழுந்த வார்த்தைகளில் திணறி போனாள். அப்படி சொல்லலைங்க, அது வந்து என்ன சொல்லி சமாளிப்பது என்றே அவளுக்கு புலப்படவில்லை. என காற்றை ஊதி தன்னை நிதானப்படுத்தி கொண்டவன், பிரிகா லிசன் டு மீ என்றான். அவங்க உன் பெரியம்மா, அம்மா, அப்பா யாரா வேணாலும் இருக்கலாம். அதுக்காக உன்னை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு பேரை வச்சு கூப்பிடுறதை நான் எப்படி ஏற்க முடியும்? நீயும் தான் எப்படி ஏத்துக்கிற? சலிப்பாய் கேட்க, உங்களை கூட தான் எனக்கு நேத்து இன்னைக்கு தான் தெரியும். என்னை ஸ்கூல் கோயிங் கேர்ள்னு சொல்றீங்க, அதாவது நான் சின்ன பொண்ணா இருக்கேன்னு கிண்டல் பண்ற மாதிரி சொல்றீங்க. நான் அதையும் கேட்டுக்கிட்டேன், எதுவும் பேசலையே என்றாள் பதிலுக்கு. மகிழனுக்கு கண்மண் தெரியாத கோபம் கனன்றது. உன்னை சின்ன பொண்ணுன்னு சொல்றதுக்கும் எமனோட தூதுவன்னு சொல்றதுக்கும் வித்தியாசமில்லை என்று கத்திவிட்டான் கோபத்துடன். அவங்க சொல்றது உண்மைதானே. நான் பிறந்து கொஞ்ச வருஷத்திலேயே என் அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்போ நான் அதுதானே என்று அவள் கேட்கவும் மகிழன் அதிர்ந்து நின்றான். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல்ல. கூடிய விரைவில் அடுத்த பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.